pattinathar இல்லறம் இருந்து நல்லறம் செய்து சொல்லறம் காத்து மறைந்தும் நிலைத்த nagarathar குலதீபம் நம் pattinathar. நிலையாமை தத்துவத்தை உலகிற்கு அழுத்தமாகச் சொன்ன ஞானி அவர். poombuharin அருகே பல்லவனீஸ்வர சுவாமி கோவிலுக்குள் அவருக்கு தனி சந்நிதி உள்ளது. அது pattinathar கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. அதன் எதிரே nagarathar madam உள்ளது. இவ்விடத்தில் ஆண்டுதோறும் pattinathar விழா 10 நாட்கள் விமரிசையாக நடைபெறும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.